அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்ஸ்ட்ரக்ஷன் டு கேண்டிடேட், அதாவது applying for the post driver இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் சர்வீஸ், அதில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி எப்படி இதுக்கு அப்ளை பண்ணணும், யார் யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போட்ட notification, news update, study material videos, test material videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்றே தெரிய வரும். இப்போ இதை டீட்டெயிலாக பார்க்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் ஓட்டுநர் பணிக்கான விண்ணப்பதாரர்களுக்கான வழிமுறைகள் பற்றி தான் இங்கே இருக்குது. அறிவிக்கை எண் 3/2024, நாள் பார்த்தீங்கன்னா 15/1/2024. இப்போ வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனோட இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இது. எலிஜிபிலிட்டி, அதாவது தகுதிகள் பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரரை பணியமர்த்த நற்பண்பு, நல்ல நடத்தை மற்றும் முந்தைய நடத்தை எல்லா வகையிலும் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. குறிப்பு வந்து சான்றளிக்கும் நபர் அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலராகவோ அல்லது அரசு பணியாளராகவோ இருக்க வேண்டும், அல்லது நீதித்துறை அதிகாரியாக இருக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சான்றளிக்கும் நபர் அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலராகவோ அல்லது அரசு பணியாளராகவோ அல்லது நீதித்துறை அதிகாரியாகவோ இருத்தல் அவசியமில்லை அப்படின்றது சொல்லியிருக்காங்க. டிஸ்குவாலிஃபிகேஷன் ஃபார் அப்பாயின்மெண்ட் அப்படின்னா, விண்ணப்பதாரரின் பண்பு மற்றும் முந்தைய நடத்தை இந்த பணிக்கு அவர் தகுதியானவராக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வாழ்க்கை துணை இருத்தல் கூடாது, அல்லது விண்ணப்பதாரர் ஒரு பெண்ணாக இருந்தால் அவர் மனைவியுடன் வாழும் எந்த ஒரு நபருடனும் திருமணம் செய்து கொண்டிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் ஒரு பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் பணியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தாலோ அல்லது ஏதேனும் குற்றத்திற்கு தண்டனை பெற்றிருந்தாலோ அல்லது தண்டனையிலிருந்து விடுவிப்பு செய்யப்பட்டிருந்தாலோ உயர்நீதிமன்றத்திலோ அல்லது மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்திலோ அல்லது வேறு ஏதேனும் மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்திலேயோ அவங்க வந்து பணிபுரிய முடியாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏதேனும் ஒழுங்குமுறை அதிகார குழுவாலோ அல்லது நீதிமன்றத்தாலோ ஒழுங்குமுறை நடவடிக்கைகள் தொடரப்பட்டிருந்தால் அல்லது நிலவியுயரத்தில் அல்லது அபராதம் அல்லது தண்டனை விதிக்கப்பட்டிருந்தால் அல்லது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் தேர்வின் எந்நிலையிலும் எம்முறையிலாவது பாரபட்சமான சலுகை எதனையும் பெறுதல் அல்லது பெறும் முயற்சி செய்தல் அல்லது செல்வாக்கை பயன்படுத்த முயற்சி செய்தல் அல்லது நேரடியாக செல்வாக்குள்ள நபர்கள் அல்லது அரசு அலுவலக உயர்நீதிமன்ற அதிகாரிகள் மூலம் நியமனம் பெற முயற்சித்தால் அல்லது விண்ணப்பதாரராக ஆள் மாற்றாட்டம் செய்தால், அதாவது ஆள் மாறாட்டம் பண்ணுறாங்களே அது அதுவும் இல்லை அப்படின்னா தங்களுடைய விண்ணப்பத்திற்கு ஆதரவாக ஏதேனும் போலி ஆவணங்கள் உருவாக்குதல் அல்லது சமர்ப்பித்தல் போன்ற செயல்களில் ஈடுபட்டால் அவங்க வந்து அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தமிழ் வழியில் படித்த நபர்கள் என்ற வகையின் கீழ் ஒதுக்கீடு கோரும் நபர்கள் இப்பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்ட கல்வி தகுதியினை ஆரம்ப கல்வி முதல் தமிழ் வழியில் பயின்றிருக்க வேண்டும். பிரிவு 2Dயில் குறிப்பிட்ட தமிழ்நாடு பணி நியமன முன்னுரிமை அடிப்படையில் திருத்தி அமைக்கப்பட்ட சட்டம் 2020. Persons claiming special reservation under person studied in Tamil medium, அதாவது PSTM certificate இருக்கணும். தமிழ் வழி பயின்றோர் அல்லது என்ற சிறப்பு ஒதுக்கீடு கோருபவர் பரிந்துரைக்கப்பட்ட கல்வி தகுதியினை தமிழ் வழியில் பயின்றதற்கான சான்றிதழ் இணைப்பு டியின் சமர்ப்பிக்க வேண்டும். ஆதரவற்ற விதவைகளுக்கு சிறப்பு வயது தளர்வு பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபஸ்ட்டு எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் அதுக்கு பதிவு செய்யணும். ஃபில்லிங் அப் ஆஃப் அப்ளிகேஷன் விண்ணப்பம் நிரப்பணும். அடுத்து விண்ணப்பதாரர்கள் பதிவு செய்வதற்கான மெட்ராஸ் உயர்நீதிமன்ற இணையதளத்தில் https://www.mhc.tn.government.in அப்படின்ற வெப்சைட்டில் பதிவு செய்தல் வேண்டும். இமெயில் ஐடி, அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி வேணும், மொபைல் நம்பர் வேணும், நேம் வந்து ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்கோ அதே மாதிரி இருக்கணும், நியூ பாஸ்வேர்ட் நீங்கள் க்ரியேட் பண்ணிடணும். அடுத்து கேப்சா கோட் அதெல்லாம் போட்டால் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபில் பண்ண ஆரம்பிக்கலாம். விண்ணப்பதாரர்கள் செல்லத்தக்க கைபேசி எண், செல்லத்தக்க தனி மின்னஞ்சல் முகவரியை வைத்துக்கொள்ள அறிவுறுத்தப்படுகின்றன. அது பணி நியமன காலம் முழுமைக்கும் பயன்பாட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் செல்லத்தக்க மின்னஞ்சல் முகவரி, கைபேசி எண் வைத்திருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. முக்கியமான இந்த டீட்டெயில்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நான் சொல்லிட்டேன். அப்படி வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா இதை ஃபுல்லாக ஒரு வாட்டி ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி விண்ணப்பதாரர்கள் இணையதளத்தில் விண்ணப்பத்தை நிரப்புதல் போன்றவற்றை பற்றிய வழிகாட்டுதல், தகவல் தெளிவாக்கல் ஆகியன ஏதேனும் தேவைப்பட்டின் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்ற அனைத்து வேலை நாட்களிலும் காலை 10 மணி முதல் 5:45 மணி வரை தொலைபேசி எண் 04425330161 இல் தொடர்பு கொள்ளலாம். இல்லைனா judicialrecruitmentcell.mhc@gmail.com அப்படின்ற மின்னஞ்சலில் தொடர்பு கொள்ளலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாக. இதை நீங்கள் வந்து ஃபுல்லாக ஒரு வாட்டி ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் எல்லாருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு கூடிய சீக்கிரத்தில் இதுக்கு அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துருச்சு ஆல்ரெடி, அதுக்கு படிக்க ஆரம்பிங்க. அப்படி உங்களுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.